இன்றைய மன்னா. தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரம். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பது பதினான்கு. இங்கேயும் அவன், உம்முடைய நாமத்தை நோக்கிக் கூப்பிடுகிற எல்லாரையும் கட்ட தலைமை ஆசாரியர்களிடமிருந்து அதிகாரம் பெற்றிருக்கிறான் என்று பதிலளித்தான். வசனம் பதினைந்து. ஆனால் கர்த்தர் அவனிடம், நீ போ, ஏனெனில் புறவினத்தாருக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் குமாரர்களுக்கும் முன்பாக என் நாமத்தைச் சுமக்கும்படி இவன் எனக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இருக்கிறான். ஊழிய வார்த்தைகள். அப்போஸ்தலர் ஒன்பது பதினைந்து இல் தர்சு பட்டணத்தானாகிய சவுல் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரம் என்பதை காண்கிறோம். வேதவசனங்களை வாசிப்பதில் ஒரு முக்கியமான ஆவிக்குரிய சொல்லான பாத்திரம் என்ற வார்த்தைக்கு நாம் போதுமான கவனம் செலுத்தாமல் இருக்கலாம். ஒரு பாத்திரம் ஒரு கொள்கலன், எனவே அது ஒரு கருவி அல்லது ஆயுதத்திலிருந்து வேறுபட்டது. பவுலின் நிருபங்களில் பாத்திரங்களின் முக்கியத்துவத்திற்கு வலுவான முக்கியத்துவம் உள்ளது. உதாரணமாக, ரோமர் ஒன்பது இருபத்து மூன்று மகிமைக்கென்று தாம் முன்பே ஆயத்தப்படுத்திய இரக்கத்தின் பாத்திரங்கள் மீது தம் மகிமையின் ஐசுவரியத்தை தெரியப்படுத்தும்படி பற்றி பேசுகிறது. ரோமர் ஒன்பது இருபத்து மூன்று மகிமைக்கென்று தாம் முன்பே ஆயத்தப்படுத்திய இரக்கத்தின் பாத்திரங்கள் மீது தம் மகிமையின் ஐசுவரியத்தை தெரியப்படுத்துவதைப் பற்றி பேசுகிறது. இரண்டு கொரிந்தியர் நான்கு ஏழு இல் பவுல் மீண்டும் பாத்திரங்களைப் பற்றி பேசுகிறார். இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம், அந்த வல்லமையின் மேன்மை நம்மால் உண்டாகாமல் தேவனால் உண்டாயிருக்க வேண்டும். தர்சு பட்டணத்து சவுலை இரட்சித்ததில் தேவனின் நோக்கம் அவனை தம்மால் நிரப்பி அதன் மூலம் அவனை ஒரு சிறந்த பாத்திரமாக்குவதாகும். பவுலின் எழுத்துக்களில் பாத்திரம் என்ற வார்த்தையின் ஆவிக்குரிய முக்கியத்துவத்தின் வளர்ச்சியை காண்கிறோம். அனனியாவிடமிருந்து சவுல் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரம் என்பதை அறிந்திருக்கலாம். தர்சு பட்டணத்து சவுல் கர்த்தரால் அவருடைய அப்போஸ்தலராகவும் அவருடைய ஊழியராகவும் சேவிக்கிறவராகவும் மட்டுமல்லாமல் அவருடைய பாத்திரமாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போஸ்தலர் ஒன்பது பதினைந்து இல் கர்த்தராகிய இயேசு அனனியாவிடம், சவுல் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரம். அவர் என்னை உள்ளடக்குவார், அவருடைய ஊழியம் என்னை புறஜாதி உலகிற்கு கொண்டு செல்வதாகும் என்று கூறுவது போல் தோன்றியது. சவுல் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரமாக இருப்பதன் முக்கியத்துவத்தை நாம் அனைவரும் பார்க்க வேண்டும். ஆமென்.